ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம களத்தூரில் வந்து பாஜாமா கட்சிக்கு வந்து இன்றைக்கி பிறந்த நாள். அது மூலியமாக இன்றைக்கி வந்து நம்ம களத்தூரில் வந்து கொடி ஏற்றுறாங்க. அதை போயிட்டு நம்ம கொடி ஏற்றிட்டு சாக்லேட்லாம் வாங்கிட்டு வரலாம். வாங்க போகலாம். யாராவது நம்ம சேனலை புதுசாக பார்க்குங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க போகலாம்.
பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எல்லாருமே வந்தாச்சு. இப்போ வந்து கொடி ஏற்ற போகிறோம். அங்கே பாருங்கள் தியாவை. எல்லோரும் வந்து ரெடியாக நிற்கிறாங்க. அப்போ வந்து கொடி முன்னாடியே கட்டிட்டாங்க. இப்போ வந்து ஏற்ற போகலாம் அப்படின்னு.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி.
ஜே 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 பாரதா.
அப்படியே நின்னுங்க.
இல்லையா? வாங்க
பேசுங்க, நீங்க பேசுங்க. சரியான வெயிலா இருக்கு.
சந்தோஷ், சைக்கிள் சைக்கிள் எல்லாரும் கொடுப்பா, எல்லாரும் கொடுப்பா, எல்லாரும் எல்லாரும் பேசுறீங்களா?
எல்லாரும்.
கத்துக்கோமே. பாரதிய ஜனதா கட்சியின் ஸ்தாபன தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஏப்ரல் 6ஆம் தேதி ஸ்தாபன நாள் கொண்டாடிட்டு இருக்கோம். நம்ம ஒவ்வொரு கிளையிலையும் கொடியேற்ற சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் உழவார பணிகளை செய்ய சொல்லியிருக்காங்க. கட்சி தலைமையிலிருந்து ஒவ்வொரு வீட்லையும் கொடியேற்ற சொல்லியிருக்காங்க. எதுக்காக ஒரு வீட்லையும் கொடியேற்ற சொல்லியிருக்காங்க? நம்ம கட்சியினுடைய வரலாறு எல்லாருக்கும் தெரியணும். முதல்ல நமக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம நிறைய இடத்துக்கு போயிருப்போம், நிறைய இடத்துக்கு வந்திருப்போம், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ள வீட்டுங்களுக்கும் நம்மளுடைய கட்சியினுடைய வரலாறு சொல்லிக் கொடுக்கணும். முதல்ல நம்மளோட வீட்டில் உள்ள குழந்தைகள் தெரிஞ்சுக்கணும். இந்த கட்சி வந்து பல தியாகங்களை செஞ்சு, பல உயிர் தியாகங்களை செஞ்சு வளர்ந்துகிட்டு இருக்க கட்சி. இந்த கட்சி வந்து தேசத்துக்கான கட்சி. இந்த கட்சி நல்லா இருந்தாதான் நம்மளுடைய வருங்கால சந்ததிகளும் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நம்மளுடைய மொழியையும் நம்மளுடைய பண்பாட்டையும் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு வீட்லையும் கொடியேற்ற சொல்லியிருக்காங்க. அந்த நிகழ்வை நம்ம வடக்கு ஒன்றியத்திலிருந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நமது ஒன்றிய தலைவர் மற்றும் கட்சி உறுப்பினர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் அனைவரும் நம்மளுடைய வேளாங்கண்ணி வடக்குலேருந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து களத்தூர்ல
134வது.
134 பூத்தில் சிறப்பாக கொடியேற்றிருக்க நம்முடைய ஒன்றிய தலைவர் மற்றும் உறுப்பினர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கிளாப் பண்ணுங்க.
வெளியில இருக்கிறவங்க
நான் வாங்கி தரவா? நின்று வச்சுக்கோ, வச்சுக்கோ, சாக்லேட் சாப்பிடு.
எங்க நான் அடுத்த படிக்கிறோம். பையில கொடு, சாக்லேட் கொடு.
வந்து போயிட்டு வந்து பண்ணிக்கலாமே.
அது பண்ணிக்க பாண்டி, சாக்லேட் வாங்கிக்க.
வாங்க, போயிட்டு வந்து பண்ணிக்கோங்க.
வா.
ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.